இல்லியல்பாய் வாழும் யாம் முழித்து வரோமென பதறாமல் நீங்கள் பண்பாயொருபோலே சிதறாமல் நீங்கள் செய்ய அனுசூலமுமாய் இருந்து மிக வாழும். வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சந்தன் சாம்ராஜ். இன்று அகிலத்திரட்டு அம்மானை வாயிலாக எண்ணற்ற கருத்துக்களை பார்த்து வருகிறோம். அதில் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்புக்கு அந்த பாடலின் பொருளை இப்போது பார்ப்போம். ஐயா வைகுந்தர் வந்து எண்ணற்ற போதனைகள், அவர் மாதிரி ஒரு போதனைகள் ஸ்பீச் கொடுத்ததை தமிழில், அழகான தமிழ் மொழியில் வேறு யாரும் கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. சித்தர்கள் நூல்கள்லாம் கூட சந்தர்ரகை, போகர் 7000, பாம்பாட்டி சித்தர் நூல், இந்த ரோமரிஷி அருளியது, அதுக்கடுத்ததாக திருமந்திர திருமூலர், இதெல்லாம் கூட படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஐயா வைகுந்தர் இந்த குமரி கேரளம் பாசையில் அழகாக சும்மா சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். அப்படி இருக்கு அவர் நூல்களையும் படிக்கும்போது, அந்த பொருளை உற்று நோக்கும்போது. ஸோ அதில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, குழந்தைகளே, அன்பானவர்களே, பிரியமானவர்களே, என்னை நேசிக்கக்கூடிய நல்ல உள்ளங்களே, கவலைப்படாதீர்கள், நான் மீண்டும் உங்களை சந்திக்க வரப்போகிறேன். முன்னவர் மென்மை, பின்னவர் வன்மை. ஸோ வைகுந்தர் கவர்த்து கல்கி வராரு. அதை தான் அவர் முன்னாடியே சொல்லிட்டு கிளம்புறாரு. கவலைப்படாதீங்க, நான் மீண்டும் உங்களை சந்திக்க ஒரு அவதாரம் எடுத்து வருவேன். அதனால் அதுக்கு பேர் கல்கி அவதாரம். நீங்கள் பதறாமல் சிதறாமல் ஒற்றுமையாகவும் சமநிலையாகவும் சந்தோஷமாகவும் இருங்கள் என்று மகாவிஷ்ணுவின் அம்சமான வைகுந்தர் அனைவருக்கும் சொன்னது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் திருநாமம் போட்டுவிட்டு போனார். என்னடா நாமம் போட்டுவிட்டு போயிட்டாருன்றீங்க கடைசியா அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோடு ஒரு சிலபஸ்ஸு, ஒரு ஸ்டைல் இருக்கும். ஸோ அதுக்கெலாம் அர்த்தம் இருக்குது. அதனால் ஐயா வைகுந்தரின் மறுவருகை மிக அருகாமையில் உள்ளது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு நத்தலைப்பில் உங்களை சந்திப்போம் என்று விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சந்தன் சாம்ராஜ். ஒரு விஷயம் சொல்லலாம்னு நினச்சேன், அதை நினைவுபடுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம். கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது. நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே, நாள் தோறும் நெஞ்சில் நான் ஏந்தும் தேனே, என்னாலும் சங்கீதம் சந்தோஷம்.